அஞ்சிறைய மடநாராய்
அஞ்சிறிய மடநாராய் அஞ்சிறிய மடநாராய் அஞ்சிறைய மடநாராய்
அழியத்தாய் நீயும் நின்
அழியத்தாய் நீயும் நின் அழியத்தாய் நீயும் நின் அழியத்தாய் நீயும் நின்
அஞ்சிறைய சேவலுமாய்
அஞ்சிறைய சேவலுமாய் அஞ்சிறிய சேவலுமாய் அஞ்சிறிய சேவலுமாய்
ஆவா என்றனக்கருளி
ஆவா என்றனக்கருளி ஆவா என்றனக்கருளி ஆவா என்றனக்கருளி
வெஞ்சிறை புள்ளுயர்த்தார்க்கு
வெஞ்சுரை புள்ளுயிர்த்தார்க்கு வெஞ்சிரை புள்ளுயிர்த்தார்க்கு வெஞ்சிரை புள்ளுயர்த்தார்க்கு
என் விடுதூதாய்ச் சென்றக்கால்
என் விடுதூதாய் சென்றக்கால் என் விடுதூதாய் சென்றக்கால் என் விடுதூதால் சென்றக்கால்
வன் சிறையில் அவன் வைக்கில்
வன் சிறையில் அவன் வைக்கில் வன் சிறையில் அவன் வைக்கில் வன் சிறையில் அவன் வைக்கில்
வைப்புண்டால் என் செய்யுமோ
வைப்புண்டால் என் செய்யுமோ வைப்புண்டால் என் செய்யுமோ வைப்புண்டால் என் செய்யுமோ
என் செய்ய தாமரை கண்
என் செய்யதா மறைக்கண் என் செய்யதா மறைக்கண் என் செய்யதா மறைக்கண்
பெருமானார்க்கெந்தூதாய்
பெருமானார் எந்தூதாய் பெருமானார் எந்தூதாய் பெருமானார் எந்தூதாய்
என் செய்யும் உரைத்தக்கால்
என் செய்யும் உரைத்தக்கால் என் செய்யும் உரைத்தக்கால் என் செய்யும் உரைத்தக்கால்
இனக்குயில்காள் நீரலிரே
இனக்குயில்கால் நீரலீரே இனக்குயில்கால் நீரலீரே இனக்குயில்கால் நீரலீரே
முன் செய்த முழுவினையால்
முன் செய்த முழு வினையால் முன் செய்த முழு வினையால் முன் செய்த முழு வினையால்
திருவடிக்கீழ் குற்றேவல்
திருவடிக்கீழ் குற்றேவல் திருவடிக்கீழ் குற்றேவல் திருவடிக்கீழ் குற்றேவல்
முன் செய்ய முயலாதேன்
முன் செய்ய முயலாதேன் முன் செய்ய முயலாதேன் முன் செய்ய முயலாதேன்
அகல்வதுவோ விதியினமே
அகல்வதுவோ விதியின்மே அகல்வதுவோ விதியினமே அகல்வதுவோ விதியினமே
விதியினால் பெடை மணக்கும்
விதியினால் பெடை மணக்கும் விதியினால் பெடை மணக்கும் விதியினால் பெடை மணக்கும்
மென்னடைய அன்னங்காள்
மென்னடைய அன்னங்கால் மென்னடைய அன்னங்கால் மென்னடைய அன்னங்கால்
மதியினால் குரல் மானாய்
மதியினால் குரல் மானாய் மதியினால் குரல் மானாய் மதியினால் குரல் மானாய்
உலகிறந்த கள்வர்க்கு.
உலகிறந்த கள்வர்க்கு, உலகிறந்த கள்வர்க்கு, உலகிறந்த கள்வர்க்கு.
மதியிலேன் வல்வினையே.
மதி இலேன் வல் வினையே, மதி இலேன் வல் வினையே, மதி இலேன் வல் வினையே.
மாளாதோ என்றுருத்தி.
மாளாதோ என்றொருத்தி, மாளாதோ என்றொருத்தி, மாளாதோ என்றொருத்தி.
மதியலாம் உள்கலங்கி.
மதியலா முள் கலங்கி, மதியலா முள் கலங்கி, மதியலா முள் கலங்கி.
மயங்குமாளென்னீரே.
மயங்குமா என்னீரே, மயங்குமால் என்னீரே, மயங்குமா என்னீரே.
என் நீர்மை கண்டிரங்கி.
என் நீர்மை கண்டிரங்கி, என் நீர்மை கண்டிரங்கி, என் நீர்மை கண்டிரங்கி.
இதுதகாதென்னாத.
இது தகாதென்னாத, இது தகாதென்னாத, இது தகாதென்னாத.
என் நீலமுகில் வண்ணர்க்கு.
என் நீலமுகில் வண்ணர்க்கு, என் நீலமுகில் வண்ணர்க்கு, என் நீலமுகில் வண்ணர்க்கு.
என் சொல்லியான் சொல்லுகேனோ.
என் சொல்லியான் சொல்லுகேனோ, என் சொல்லியான் சொல்லுகேனோ, என் சொல்லியான் சொல்லுகேனோ.
நன்னீர்மையினியவர்கண்.
நன்னீர்மை இனவர்கண், நன்னீர் இமை இனவர்கண், நன்னீர் இமை இனவர்கண்.
இல்ல சுவாமி, நன்னீர்மையினியவர்கண்.
நன்னீர்மை இனியவர்கண், நன்னீர்மை இனியவர்கண், நன்னீர்மை இனியவர்கண்.
தங்காதென்றொருவாய்ச் சொல்.
தங்காதென்றொருவாய்ச் சொல், தங்காதென்றொருவாய்ச் சொல், தங்காதென்றொருவாய்ச் சொல்.
நன்னீல மகன்றில்காள்.
நன்னீல மகன்றில் கால், நன்னீல மகன்றில் கால், நன்னீல மகன்றில் கால்.
நல்குதிரோ நல்கீரோ.
நல்குதிரோ நல்கீரோ, நல்குதிரோ நல்கீரோ, நல்குதிரோ நல்கீரோ.
நல்கித்தான் காத்தளிக்கும்.
நல்கித்தான் காத்தளிக்கும், நல்கித்தான் காத்தளிக்கும், நல்கித்தான் காத்தளிக்கும்.
பொழிலேழும் வினையேற்கே.
பொழிலேழும் வினையேற்கே, பொழிலேழும் வினையேற்கே, பொழிலேழும் வினையேற்கே.
நல்கத்தானாகாதோ.
நல்கப்தானாகாதோ, நல்கப்தானாகாதோ, நல்கப்தானாகாதோ.
நாரணனை கண்ட கால்.
நாரணனைக் கண்டக்கால், நாரணனைக் கண்டக்கால், நாரணனைக் கண்டக்கால்.
மல்குநீர் புனர்படப்பை.
மல்குநீர் புனர்படப்பை, மல்குநீர் புனர்படப்பை, மல்குநீர் புனர்படப்பை.
இறைதேர்வன் சிறுகுருகே.
இறைதேர்வன் சிறுகுருகே இறைதேர்வன் சிறுகுருகே இறைதேர்வன் சிறுகுருகே.
மல்குநீர் கண்ணேர்க்கு
மல்கு நீர் கண்ணேற்கு மல்கு நீர் கண்ணேற்கு மல்கு நீர் கண்ணேற்கு.
ஓர் வாசகங் கொண்டருளாயே
ஓர் வாசகம் கொண்டருளாயே ஓர் வாசகம் கொண்டருளாயே ஓர் வாசகம் கொண்டருளாயே.
அருளாத நீரருளி
அருளாத நீரருளி அருளாத நீரருளி அருளாத நீரருளி.
அவராவிதுவராமுன்
அவரா விதுவரா முன் அவரா விதுவரா முன் அவரா விதுவரா முன்.
அருளாழிப்புள் கடவீர்
அருளாழிப்புள் கடலீர் அருளாழிப்புள் கடவீர் அருளாழிப்புள் கடவீர்.
அவர் வீதி ஒரு நாளென்று
அவர் வீதி ஒரு நாளென்று அவர் வீதி ஒரு நாளென்று அவர் வீதி ஒரு நாளென்று.
அருளாழியம்மானை
அருளாழி அம்மானே அருளாழி அம்மானே அருளாழி அம்மானே.
கண்டக்கால் இது சொல்லி
கண்டக்கால் இது சொல்லி கண்டக்கால் இது சொல்லி கண்டக்கால் இது சொல்லி.
அருளாழி வரி வண்டே
அருள் ஆழிவரி வண்டே அருள் ஆழிவரி வண்டே அருள் ஆழிவரி வண்டே.
யாமுமென் பிழைத்தோமே
யாமுமென் பிழைத்தோமே யாமுமென் பிழைத்தோமே யாமுமென் பிழைத்தோமே.
என் பிழை கோப்பது போல
என் பிழை கோப்பது போல என் பிழை கோப்பது போல என் பிழை கோப்பது போல.
பணிவாடையீர்க்கின்றது
பனிவாடு ஈர்க்கின்றது பனிவாடு ஈர்க்கின்றது பனிவாடு ஈர்க்கின்றது.
என் பிழையே நினைந்தருளி
என் பிழையே நினைந்தருளி என் பிழையே நினைந்தருளி என் பிழையே நினைந்தருளி.
அருளாத திருமாலார்க்கு
அருளாத திருமாலார்க்கு அருளாத திருமாலார்க்கு அருளாத திருமாலார்க்கு.
என் பிழைத்தாள் திருவடியின்
என் பிழைத்தாள் திருவடியின் என் பிழைத்தாள் திருவடியின் என் பிழைத்தாள் திருவடியின்.
தகவினுக்கென்றொருவாய்ச் சொல்
தகவினக்கு என்று ஒருவாய்ச் சொல் தகவினக்கு என்று ஒருவாய்ச் சொல் தகவினக்கு என்று ஒருவாய்ச் சொல்.
என் பிழைக்கும் இளங்கிளியே
என் பிழைக்கும் இளங்கிளியே என் பிழைக்கும் இளங்கிளியே என் பிழைக்கும் இளங்கிளியே.
யான் வளர்த்த நீயளையே
யான் வளர்த்த நீ அலையே யான் வளர்த்த நீ அலையே யான் வளர்த்த நீ அலையே.
நீயளையே சிறுபூவாய்
நீ அலையே சிறு பூவாய் நீ அலையே சிறு பூவாய் நீ அலையே சிறு பூவாய்.
நெடுமாலார்க்கெந்தூதாய்.
நெடுமாலார் எந்தூதாய் நெடுமாலார் எந்தூதாய் நெடுமாலார் எந்தூதாய்.
நோ எனது நுவலென்ன.
நோ எனது நுவல் என்ன நோ எனது நுவல் என்ன நோ எனது நுவல் என்ன.
நுவலாதே இருந்தொழிந்தாய்.
நுவலாதே இருந்தொழிந்தாய் நுவலாதே இருந்தொழிந்தாய் நுவலாதே இருந்தொழிந்தாய்.
ஆயலொடு மணிமாமை.
சாயலொடு மணிமாமை சாயலொடு மணிமாமை சாயலொடு மணிமாமை.
தளர்ந்தேன் நான்.
தளர்ந்தே நான் தளர்ந்தே நான் தளர்ந்தே நான்.
இனி உனது வாயழகிலின் அடிசில்.
இனி உனது வாயல் இனி உனது வாயல்
இனியுனது
இனி உனது இனி உனது இனி உனது.
வாயழகிலின் அடிசில்.
வாயலகிலின் அடிசில் வாயலகிலின் அடிசில் வாயலகிலின் அடிசில்.
வைப்பாறை நாடாயே.
வைப்பாறை நாடாயே வைப்பாறை நாடாயே வைப்பாறை நாடாயே.
நாடாத மலர் நாடி.
நாடாத மலர் நாடி நாடாத மலர் நாடி நாடாத மலர் நாடி.
நாள்தோறும் நாரணந்தன்.
நாள்தோறும் நாரணன் தன் நாள்தோறும் நாரணன் தன் நாள்தோறும் நாரணன் தன்.
வாடாத மலரடிக்கு.
வாடாத மலரடிக்கு வாடாத மலரடிக்கு வாடாத மலரடிக்கு.
வைக்கவே வகுக்கின்று.
வைக்கவே வகுக்கின்று வைக்கவே வகுக்கின்று வைக்கவே வகுக்கின்று.
வீடாடி வீற்றிருத்தல்.
வீடாடி வீற்றுருத்தல் வீடாடி வீற்றிருத்தல் வீடாடி வீற்றிருத்தல்.
வினையற்றதென் செய்வதோ.
வினையற்றதன் செய்வதோ வினையற்றதன் செய்வதோ வினையற்றதன் செய்வதோ.
ஊடாடு பணிவாடாய்.
ஊடாடு பனிவாடாய் ஊடாடு பனிவாடாய் ஊடாடு பனிவாடாய்.
உரைத்தீராய் எனதுடலே.
உரைத்தீரா எனதுடலே உரைத்தீரா எனதுடலே உரைத்தீரா எனதுடலே.
உடலாழிப் பிறப்பு வீடு.
உடலாழிப் பிறப்பு வீடு உடலாழிப் பிறப்பு வீடு உடலாழிப் பிறப்பு வீடு.
உயிர் முதலா முற்றுமாய்.
உயிர் முதலா முற்றுமாய் உயிர் முதலா முற்றுமாய் உயிர் முதலா முற்றுமாய்.
கடலாழி நீர் தோற்றி.
கடலாழி நீர் தோற்றி கடலாழி நீர் தோற்றி கடலாழி நீர் தோற்றி.
அதனுள்ளே கண் வளரும்.
அதனுள்ளே கண் வளரும் அதனுள்ளே கண் வளரும் அதனுள்ளே கண் வளரும்.
அடலாழியம்மானை.
அடலாழி அம்மானே அடலாழி அம்மானே அடலாழி அம்மானே.
கண்டக்கால் இது சொல்லி.
கண்டக்கால் இது சொல்லி கண்டக்கால் இது சொல்லி கண்டக்கால் இது சொல்லி.
விடலாழி மட நெஞ்சே.
விடலாழி மட நெஞ்சே விடலாழி மட நெஞ்சே விடலாழி மட நெஞ்சே.
வினையோ ஒன்றாம் அளவே.
வினையோ ஒன்றாம் அளவே வினையோ ஒன்றாம் அளவே வினையோ ஒன்றாம் அளவே.
அளவியன்ற ஏழுலகத்தவர்.
அளவியன்ற ஏழுலகத்தவர் அளவியன்ற ஏழுலகத்தவர் அளவியன்ற ஏழுலகத்தவர்.
பெருமான் கண்ணனை.
பெருமான் கண்ணனை பெருமான் கண்ணனை பெருமான் கண்ணனை.
வளவயல் சூழ்வன் குருகூர்.
வள வயல் சூழ்வன் குருகூர் வள வயல் சூழ்வன் குருகூர் வள வயல் சூழ்வன் குருகூர்.
சடகோபன் வாய்ந்துரைத்த.
சடகோபன் வாய்ந்துரைத்த சடகோபன் வாய்ந்துரைத்த சடகோபன் வாய்ந்துரைத்த.
அளவியன்ற அந்தாதி.
அளவியன்ற அந்தாதி அளவியன்ற அந்தாதி அளவியன்ற அந்தாதி.
ஆயிரத்தொழிப்பத்தின்.
ஆயிரத்தொழிப்பத்தின் ஆயிரத்தொழிப்பத்தின் ஆயிரத்தொழிப்பத்தின்.
வளவுரையால் பெறலாகும்.
வளவுரையால் பெறலாகும் வளவுரையால் பெறலாகும் வளவுரையால் பெறலாகும்.
வானோங்கு பெருவளமே.
வானோங்க பெருவளமே வானோங்க பெருவளமே வானோங்க பெருவளமே.